சுகாதாரத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் மாவட்ட சுகாதார சங்கத்தில் தற்காலிக அடிப்படையில் காலி பணியிடங்கள் வெளியிட்டிருக்காங்க. இதில் AYUSH medical officer, multipurpose worker, program manager, pharmacist Siddha, data assistant, AYUSH consultant, therapeutic assistant, program cum administrative assistant, pharmacist allopathy, இந்த மாதிரி 9 கேட்டகரியில் 11 வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது எவ்வளோ, இன சுழற்சி அடிப்படையில் யாருக்கு எந்த வேக்கன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில்லப் பண்ண அப்ளிகேஷன்ஸை நீங்கள் நேரில் போயும் கொடுக்கலாம், இல்லைனா தபால் மூலியமாகவும் அனுப்பலாம். நீங்கள் உங்கள் விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோயில், நாகர்கோயில் 1 என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.